அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரைப் பேணித் தமராகக் கொளல். இதன் பொருள், பெரியாரைப் போற்றி தமக்கு சுற்றத்தாராக்கிக் கொள்ளுதல் பெறத்தக்க அரிய பேறுகள் எல்லாவற்றிலும் அருமையானதாகும். இதனை சுக்ர நீதியின் முதல் அத்தியாயத்தின் 161வது செய்யுள் எப்படி கூறுகிறது?
सुजनैः सङ्गमं कुर्यात् धर्माय च सुखाय च। सेव्यमानस्तु सुजनैर्महानतिविराजते।
அதன் பொருள், நல்லவர் சேர்க்கை நன்மை தரும். எனவே அறமும் இன்பமும் பெருக நல்லவர்களோடு பழக வேண்டும். நல்லவர்கள் சூழ இருப்பது மிகுந்த புகழைத் தரும்.